ஆ சொல்லுங்க.
அதான் தொண்டைக்கட்டு மட்டும் இருந்துகிட்டே இருக்குய்யா.
வணக்கம்.
தொண்டைக்கட்டு இருந்துகிட்டே இருக்கு.
ஆ.
இப்போ என்னய்யா பண்ணணும்?
ஒன்றும் பண்ண தேவையில்ல. அப்படியே அந்த எலுமிச்சை நீர் இருக்குல்ல, இந்த தேநீர், எலுமிச்சை பழம் தேநீர் குடிச்சிட்டே வாங்க.
சரிங்கய்யா.
ஒன்றும் பண்ணாது. இப்போ என்ன பண்ணீங்க? காலையில என்ன பண்ணீங்க? அப்போ காலையில் நம்ம வந்து 10 மணிக்கு பேசணுமில்ல?
ஆமாய்யா, ஆமாய்யா.
அப்போ இருந்து என்ன பண்ணீங்க?
அப்போ வந்து ஒரு 10 மணி பேசுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு இந்த தொண்டை கட்டுற மாரி இருந்து ஒரே ஒரு தக்காளி பழம் பச்சையா சாப்பிட்டேன்யா.
ம்.
அப்புறம் பேசின அது கொஞ்சம் அப்போ சாப்பிட்டோன்னே சுமாரா இருந்துச்சு.
ஆ. எப்படி சார்?
அப்புறம் திருப்பி மதியம் இப்போ ஒரு
ம். சொல்லுங்க.
அப்புறம் மதியம் இப்போ ஒரு 1 மணிக்கு அது சரி திரும்பி தொண்டை கட்டுற மாரி இருந்துன்னு சொல்லிட்டு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி போட்டு சாப்பிட்டேன்.
வணக்கி வணக்கி அவல் போட்டு சாப்பிட்டு சோறு போட்டு வணக்கி சோறு போட்டு சாப்பிட்டீங்க.
வதக்கி.
சரி.
இல்ல சோறுலாம் போடலையா, அது வெங்காயமும் தக்காளியும் மட்டும் தான் போட்டேன். கொஞ்சமா ஒரு ஒரு தக்காளி ஒரு இது போட்டேன்.
ஆ சாப்பிட்டு சரியா போச்சு. சாப்பிட்டு சரியா போயிடுச்சு, அவ்வளோதான். ஆ.
ஆனா இப்ப இருக்கு ஐயா, அந்த இது தொண்டைக்கட்டு இருக்கு. அதான் என்ன பண்ணலான்னு கேட்டேன்.
அது இருக்கட்டும், இருந்துட்டு போட்டு இருக்கட்டும். மறுபடியும் கொஞ்சம் 4 மணி வரைக்கும் வரட்டு.
சரிங்க. அந்த 6 மணிக்கு நீங்க சொன்னீங்கல்ல வெங்காய சோறு போட்டு அது மாரி சாப்பிட்டுக்கலாமா? இல்ல 4 மணிக்கு சாப்பிட்டுக்கலாமாய்யா?
ஆ ஆ எப்படி சார் 4 மணிக்கு சாப்பிட்டாலும் சரி, 6 மணிக்கு சாப்பிட்டாலும் 6 மணி வரைக்கும் இருக்கு. 6 மணி வரைக்கும் இந்த தேன் தெரிய குடிங்க. அப்ப இந்த கபம்லாம் வெளியே வரட்டும். கபம்லாம் வெளியே வரும். தொண்டை கட்டி வரட்டும்.
ஆமாய்யா. அப்படியே தொண்டைய மட்டும் வந்து அப்படியே கட்டுற மாரி இருக்கு.
கட்டிக்கிட்டே இருக்காது. சளி அவ்வளோ சளி உள்ளே இருக்குது. 10 கிலோ 20 கிலோ சளி இருக்கு.
அந்த ஒரு நனநீர் இறங்குதா ஐயா? அந்த தைராய்டு நீரு.
தைராய்டு நீர்
அது இறங்குதா ஐயான்னேன் தொண்டையில.
அதெல்லாம் அது எல்லா பக்கம் இருந்து அந்த கபம்ங்கிறது உள்ளே இருக்கிற கபத்தை வெளியே கொண்டு வரணும். வாந்தியில கொண்டு வரும் அல்லது மலத்துல கொண்டு வரும். என்னது? எல்லா விஷத்தையும் வாந்தியில வரணும்.
ஒண்ணு வாந்தி வாந்தி வந்தா எடுத்துடணுமா ஐயா?
அதுவா வரும், அதுவே வரும். வாந்தி வந்து விட்டு டலக்குன்னு வெளியே வரும். பச்சையா மஞ்சளா வெளியே வரும்.
ஆ
இப்படியே இந்த தண்ணியில மட்டும் போட்டீங்கன்னா வாந்தி வேகமா வந்துடும்.
சரிங்க, சரிங்க.
தண்ணியில மட்டும் போட்டீங்கன்னா வாந்தி வேகமா வந்துடும். தண்ணியில மட்டும்.
போட்டா வேகமா வந்துரும்.
ஆமா. இப்ப வேணா, இப்ப மணி 2:30 ஆச்சு. 6 மணி உங்க 4 மணிக்கு கூப்பிடுறேன். சரியா?
ஆ சரிங்கய்யா, சரிங்க.
நீங்க பண்ணிட்டே வாங்க.
அது வரையும் அந்த எலுமிச்சம் தண்ணி.
தண்ணீரை போட்டீங்கன்னா 6 மணி. ஆமா, எலுமிச்சை தண்ணி கூட நிறுத்திட்டு தண்ணீரையே மழை நீர்ல போடுங்க. மழை நீர், மழை நீர் கேன் வாட்டரே போதும். கேன் வாட்டரே போதும்.
சரிங்க.
கேன் வாட்டரே போதும். Can water, அது மழை நீர் ஏதோ ஒன்று போதும்.
இப்ப இந்த எலுமிச்சம் தண்ணி நிறுத்திட்டு தண்ணி குடிக்கிறேன் ஐயா.
அப்படி போட்டிங்கன்னா வாந்தி வேகமாக வரும். வாந்தி வேகமாக வந்துச்சுன்னா நிறைய வெங்காயத்தை வணக்கி 1/2 கிலோ வெங்காயம் போட்டு, 1/2 கிலோ வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் எல்லாம் என்னென்ன போடணும் போட்டுக்கலாம்.
ஆ
எல்லாமே போட்டுக்கலாம். உப்பு காரம் கம்மியாக போட்டுட்டு அவல் போட்டுக்கலாம்.
சரிங்க. 1/2 கிலோ வெங்காயம் போட்டு நல்லா வயிறு எந்த அளவுக்கு கொள்ற அளவுக்கு சாப்பிட்டுக்கலாம்.
வேணும்னா சோறு. ம். சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் ஒரு சோறு போட்டும் சாப்பிட்லாம், அவல் போட்டும் சாப்பிட்லாம்.
சரிங்க.
அது உங்கள் விஷயம். புரியா? கொஞ்சம் புளிப்பாக வேணும்னா எலுமிச்சை மரத்தை இறக்கி வச்சுக்கிட்டு சாப்பிடும் பொழுது மேலே அந்த இது மேலே அவல் மேலே வணக்கிறது மேலே எலுமிச்சை பழம் புளிஞ்சுன்னா சுவையாக இருக்கும், ருசியாக இருக்கும்.
ச
அப்பளம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா வயிறு நிறைய திருப்தியாக இருக்கும், நல்லா தூக்கம் வரும்.
சரிங்கய்யா.
இப்போ அந்த சோர்வு கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு வருமே சோர்வு.
சரிங்க, சரிங்க. சோர்வு குறையுதுய்யா. இந்த தொண்டைக்கட்டு தான்யா இருக்கு சோர்வு.
இதை எழுதுங்க, சோர்வு குறையுதுன்னு எழுதணும். அதில் எதில் புத்தகத்தில் எழுத அந்த நாட்குறிப்பில் எழுதணும்.
நோட்ல எழுதுறேன்யா.
அது 3 நாள் என்ன நடந்து நடந்து இன்னைக்கு எடை பார்த்தீங்களா? இன்னைக்கு கால் கிலோ குறைஞ்சிருக்குமே.
ஆமாய்யா, ஆமாய்யா. இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்குய்யா.
அப்ப கிட்டத்தட்ட 2.5 கிலோ பக்கம் குறைஞ்சிருக்கு. 2.5 கிலோங்கிறது கழிவு.
கழிவு ஐயா. அதே சமயம் இந்த தசை தசை குறைவும் இருந்துட்டு தான்யா இருக்கு.
கழிவு. அது தசை குறையணும். தசை.
இல்ல, இல்ல. அந்த ஏற்கனவே மசில்ஸ்ல லாஸ் ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன்ல ஐயா.
ஆமா,
அதுவும் அதுல குறையுதா, இதுல குறையுதா இன்னும் குறைஞ்சிட்டு வருதுய்யா.
எல்லாமே குறையும். இது குறைஞ்சு நின்று கூட அது நின்று போயிரு. என்னது?
இது நிக்கிறப்போ அது நின்னுடும்.
ஆமா, இது வந்து நாம உள்ள இருக்கிற விஷத்தை வெளியேத்துறோம், அது அரைங்குறமே வெளியேத்துது.
சரிங்க, சரிங்க.
அது வந்து உண்மையாலுமே விஷத்தை வெளியேத்துது. உங்களுக்கு புரியல. என்னது?
புரியல.
நீ என்ன பண்ணிட்ட? மசில்ஸ் லாஸ்ங்கிற மசில்ஸ் வெங்காயத்தை லாஸ் ஆகுது. இப்ப வந்து நாம மசில்ஸ் லாஸ் பண்ணிட்டு இருக்கோம். நாம மசில்ஸ் லாஸ் ஆகல, உள்ள இருக்கிற
இல்ல இப்ப இல்லய்யா, நம்ம இத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே குறைஞ்சது சொன்னேன்ல ஐயா.
அதுவும் அது வந்து அது உண்மையா அதுதான் பண்ணுது. அது நன்மை பண்ணுது. அதை தவறா புரிஞ்சுக்கிட்டான். நன்மை பண்றதை அவன் தவறா புரிஞ்சுக்கிட்டான். வெள்ளைக்கார பண்ணி முண்டாம இருக்காம அவன் தவறா புரிஞ்சுக்கிட்டான். ஹலோ, வணக்கம்.
ஆ ஹலோ. சரிங்கய்யா.
வணக்கம். வெள்ளைக்காரன் வந்து வெள்ளைக்காரன் இந்த ஆகாரத்தை நிறுத்துறதோ ஆகாரத்தை பத்தி எந்த அறிவும் கிடையாது. சரியா? வணக்கம்.
ஆ சொல்லுங்கய்யா, கேட்குது ஐயா.
கொஞ்சம் அலைவரிசை சரியா இல்லையா? அலைவரிசை சரியாக இல்லை எனக்கு.
ஆ கேக்குது ஐயா, கேட்குது ஐயா, கேட்குது.
அது வெள்ளைக்காரனோட கல்வி தப்பா இருக்குதுங்கய்யா. அது அப்படித்தான் சொல்லு. அவனுக்கு என்ன தெரியும் அவனுக்கு? இது உள்ள ஏற்பட்ட பிரச்சனை.
அதான்யா, அதான்.
உள்ள ஏற்பட்ட பிரச்சனையை வந்து நாம சரி செய்யறோம். நம்ம வந்து நம்ம மன ரீதியா சாப்பிட்டு உடம்பு கெடுத்துக்கிட்டோம். என்னது? மன ரீதியா சாப்பிட்டு உடம்பு மனம் போன போக்குல மனம் போன போக்குல உடம்பு கெடுத்தாச்சுங்க.
நேர
இப்ப நாம வந்து உடம்புக்கு நன்மை செய்யறோம். உடம்புக்கு நன்மை செய்யறப்போ அதுக்கு மாற்றான உணவு அது அவங்களுக்கு தெரியாதனால அவன் அப்படிதான் சொல்லுவான்.
ஆமாய்யா, ஆமா. சரிங்க, சரிங்க.
இது என்னன்னா என்ன நடந்திருக்குது இப்ப என்ன நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, ரத்தமும் குடலும் எல்லாமே கெட்டு, ரத்தமும் பெருங்குடலும் கெட்டு போச்சு. நீ சாப்பிட்ட மாவு சத்துல உள்ள ஏறி பல அடுக்குகளை படிச்சுட்டு பல நோய்களாக காட்டுகிறது. என்னது?
பல நோய்களாக காட்டுகிறேன்.
இன்னும் 50 நோய் சேர்த்திக்குங்க. இப்ப யார் வேண்டாங்கிறாங்க இப்போ?
50 நோய் சேர்த்திக்குங்க, 50 நோய் சேர்த்திக்குங்க.
ஆமாய்யா.
அவன் 50 நோய் தான் எழுதி கொடுத்துருக்கான். இதெல்லாம் நல்லாக எழுதிட்டான் 50. நாங்க என்ன சொல்றோம்னா அது நோயே கிடையாது. நாம் வந்து மன ரீதியா சாப்பிட்டுருக்கோம், 1000 வருஷமா சாப்பிட்டு பழகியிருக்கோம். அப்படி பழகுறப்போ நாம சாப்பிட்டுட்டோம். அது என்ன பண்ணுது, அது மனதுக்கு சரியா இருந்தது, உடம்புக்கு ஏத்துக்கல. மனதுக்கு சரியா இருந்தது, உடம்புக்கு ஏத்துக்கல. ஏன்னா பழக்க வழக்கத்துக்கு.
சரியானது உடம்பு.
இப்ப நாம உடம்பு ஏத்துக்கல, அதுக்கு என்ன பண்றது? அவனுக்கு மனம்னு என்னன்னு தெரியாது, உயிர்னு என்னன்னு தெரியாது, உணவுன்னு என்னன்னு தெரியாது, வைத்தியமும் தெரியாது.
ஆமாய்யா, ஆமா.
எதையுமே தெரியாதவங்கிட்ட அவனுக்கு என்ன தெரியும்னா அறுவை சிகிச்சை மட்டும்தான் அவனுக்கு தெரியும். யாருக்கு? அந்த அலோபதி டாக்டர்களுக்கு அறுவை சிகிச்சை தவிர, ஆங்கில மருத்துவர்களுக்கு அறுவை சிகிச்சை தவிர நோயை குணமாக்க தெரியாது.
ஆங்கிலம் ஆங்கிலம். ஆமாய்யா, ஆமா.
அவன் என்ன சொல்றான் பாருங்க. அந்த மருந்துன்னு பொதுவா மருந்துனே வச்சுக்குவோமே, மருந்துகள் மாத்திரை மூலிகைகள், மருந்துகள் மாத்திரை மூலிகைகள்னா அது குணமாக்க முடியாது. அறுவை சிகிச்சை என்பது சிறு பகுதியை ஒட்டுவதற்கோ வெட்டுவதற்கு தான் பயன்படும்,
ஆமாய்யா, ஆமா.
வேற எதுக்கும் ஆகாதுன்னு அவனே சொல்றான். நீ அறுவை சிகிச்சை மட்டும்தான் அவனுக்கு பண்ண தெரியுமே தவிர நோயை குணமாக்குற அதிகாரம் பிரிட்டிஷ் டாக்டருக்கு கிடையாது. பிரிட்டிஷ்காரனுக்கோ வெள்ளைக்காரனுக்கோ இந்தியாவில யாருக்குமே கிடையாது. உலகத்துல யாருக்கும் நோயை குணமாக்குற அதிகாரம் இந்தியாவில உலகத்துல யாருக்குமே கிடையாது. என்னது?
யாருக்குமே கிடையாது.
இப்ப புரியுதா? நான் இதுதான் பரிணாம அறிவியல். அப்போ யாருக்கு தெரியும்னா பசிதாகத்தை கட்டுப்படுத்துகின்ற எனக்கு தெரியும், பசிதாகத்தை கட்டுப்படுத்துக்கு எங்கூட பயிற்சி பெற்ற ஒரு 10,000 பேத்துக்கு தெரியும். இப்ப பயிற்சியில புதுசா வர்றவங்களுக்கெல்லாம் தெரியும், புத்தகம் வாங்கி படிச்சவங்களுக்கெல்லாம் தெரியும்.
சரிங்க, சரி.
இது பரிணாம அறிவியல், யாருக்குமே அது தெரியாது.
ஆமாய்யா, ஆமா.
சித்தர்களுக்கு மட்டும் தெரியும், யோகிகளுக்கு மட்டும் தெரியும், மற்ற யாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டுல 8 கோடி பேர் இருக்காங்கன்னா அதிகபட்சம் ஒரு 10 லட்சம் பேத்துக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவ்வளவுதான். உறுதியா சொல்ல முடியாது, உறுதியா சொல்ல முடியாது.
ஆமாய்யா, ஆமா. ஆமா.
ஆனா நான் வந்து 6000 வீடியோ போட்டிருக்கேன், 5950 6000 வீடியோ போட்டிருக்கேன். 4000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கான், 4000 பேர்.
ம்.
எனக்கு குறைஞ்சபட்சம் எனக்கு பார்த்தீங்கன்னா 1 கோடி பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், 1 கோடி பேர் பண்ணியிருக்கணும்.
4000 பேர். பண்ணியிருக்கணும்.
பண்ணவே இல்லையே.
ஆமாய்யா, ஆமா.
அது ஒன்றும் பிரச்சனை, செய்யுங்க. மறுபடியும் நான் 4 மணிக்கு உங்களுக்கு கூப்பிட்றேன், சரியா?
சரிங்க. இப்ப வந்து அந்த எம்ஜி தண்ணி நிறுத்திட்டு, இப்ப நம்ம ஆரோ வாட்டர் குடிக்கிறேன்.
ஆர்வம் வாட்டர் போடுங்க, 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 போடுங்க. சரி,
ஓகே ஐயா. நன்றிய்யா, நன்றி.
நன்றி, நன்றி.